மெதுவா மெதுவா தம்பி. பின்னாடி வராப்புல.
வாழ பார்க்கலவா? உங்களை இறங்கிருப்பேன். ஆறாவது
எங்க இருக்காப்புல? ஆளாளுக்குள்ள இறங்குன எப்படி? மெதுவா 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 தம்பி.
கொம்புதான் தெரியுது. இப்படி பண்ணா எப்படி? முதலாவது வந்து கொண்டிருப்பதா யாருப்பா முடிவு சொல்றது? அரசு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது யாருப்பா முடிவு மாரீஸ்வரி லட்சப்பட்டி முதலாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி முரமா முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லட்சம்பட்டியா. தேனி மாவட்டம் தேவாரமா கே துரைசாமி புரமா லட்சம்பட்டியா. சிவகங்கை மாவட்டம் சாமியார் வட்டி செல்லப்பாண்டியபுரம் உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூரா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்ட மாடு பிஜேபி வேல்முருகன் ஆப்பனூர் அரியநாத உரமா. கடுமையான போராட்டம். அக்கல்யப்பட்டுடைய அசோக்குமார் சுத்தினத்தமா சுத்தினத்தமா சுத்தினத்தமா. சிங்கத்தமிழன் சாயல்குடி தீபக் ராஜா கிடாக்குளம் கிடாக்குளம் கிடாக்குளம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாரீஸ்வரி லட்சம்பட்டி முதலாவதாக.
ஓடிக்கம்மா கொஞ்சம் ஓடி.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் தேவாரமா. ரைட்டு ரைட்டு. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? இதுக்கு கொடி தேராத்தி ஓடி நம்ம நிக்கிறது சபாகர ஸ்டாப்பு. முதலாவதாக லட்சம்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், மூன்றாவதாக லட்சம்பட்டி, நான்காவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா?
உட்காந்துட்டா கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸு.
ஐந்தாவது என்ன மாதிரி ஐந்தாவது இந்த பேரை வந்து மாவட்டத்துக்கு மாவட்ட மாடு இப்படி ஒரு பேருக்கு உள்ளதாக
அப்படி போடாத அப்படி போடாத, இரு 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 இரு, அப்படியே போ. மாடு வருது பாரு, போட்டேன்.
போட்டு போட்டு போட்டு
எப்பா கொஞ்சம் தள்ளுப்பா.
கொண்டிருப்பதா?
ஏ வேறுமா, அவ்வளோதானே. இரு போட்டு. ஓ ஏ மாடு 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 வலிக்குது. போயிரு போயிரு, முன்னாடி போயிரு. போ போ, இறங்குனே. டா போயிரு, நீ போயிரு போ.
அதுவா நல்லா இருக்கு.
முதலாவது வந்து கொண்டிருக்கிறார்.
இரு இரு இரு, மாடு மாடு.
24 ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் சுற்றில் 12 ஜோடி காளையார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறதா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா
வாரேன்.
தேனி மாவட்டமான ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், துணை சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள சேதுபதி.
போட்டேன்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மாநில லக்கம்பட்டி லக்கம்பட்டி லக்கம்பட்டி. சாயல்குடி தீபக் ராஜா நினைவாக. முதலாவது வந்து கொண்டிருக்கிறது.
பிரிக்காங்க பிரிக்காங்க பிரிக்காங்க, வெயிட் பண்ணு.
முதலாவது தேனி மாவட்டம்.
வர வர. கொடு.
ரமேஷா வல்லநாடு முருகனா அரியநாயகி.
நீக்கிறியா? போ. இப்படியே போட்டேனே, வலதெல்லாம் மாறணும்.
இல்ல இப்போ ரமேஷ் கொஞ்சம் மாட்ட ரமேஷ் கொஞ்சம் மாட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாப்பா, அம்மா தான் அடிக்கியா?
முதலாவது தேனி மாவட்டம், இரண்டாவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே சுரேஷ்.
ஆமாப்பா, எப்படி போகிறான்?
மூன்றாவது கோவில்களை கோவிந்தன் நினைவாக.
எவ்வளோ வாடியாப்பா. போட்டோம் போட்டோம். வர வர வர. ஏய், அப்படியே போ. ஆ, ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. மாடு ஆ, திரும்பக்கூடாது. ஆமாம், இந்தா மாடு எல்லாம் சேர்ந்து தானே வருது. என்ன மகேஷ்னே, அதுவா ஜூம் ஆகுது, அதுவா அவுட் ஆகுது, அதுவா கட் ஆகுது மலையில.
ஒன்றும் பண்ண முடியாது.
திருக்கா. ஆ சரியா இல்லப்பா நீயே. ஏய் அங்கங்க போற நீயே?
ஜூமிங் போக முடியல, அதனால
ஜூம் போக முடியாதா?
போகலாம், பண்ண முடியாது. கொஞ்சம் டிஸ்பிளே இதாக
எனக்கு தன்னால ஜூம் ஆகுது, தன்னால அவுட் ஆகுது, தன்னால கட் ஆகுது.
உள்ள தண்ணி ஏறிடுச்சு.
அதான் உள்ள தண்ணி ஏறலனே, இந்த வெளியே தண்ணியா இருக்கு பாத்தியா? Come on boys Manikam. Oh my god, இரு வாரேன், போயிடாத போடு. ஏய் பா, மெதுவாக போனோம். நான் ஒரு சைடு உட்காந்துக்கிறேன். முன்னாடி போங்க ப்ரோ. அப்படியே போட்டோம், அப்படியே போட்டேன், போட்டேன், தள்ளி போட்டேன், முன்னாடி போட்டேன்.
தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் மாநில மாவட்ட தலைவர் செல்வமித்ரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார். கருப்பசாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி மாணவர் கபிலபுரம் குரோப்காலாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது தாரி மருத்துவர். நான்காவது மாரீஸ்வரி லக்கப்பட்டி லக்கப்பட்டி லக்கப்பட்டியா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. முதல் மாடு தேனி மாவட்டம், இரண்டாம் மாடு ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது ஒரு தூத்துக்குடி, நாலாவது தூத்துக்குடி. அருமையான ஒன்றை யாருக்கு யார் விட்டு வைக்கலாம். நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவது வந்து கொண்டு இருந்தது. சிவகங்கை மாவட்டம் சாமியார் பற்றி செல்லப்பாண்டியபுரம் உத்தரவாண்டியவர் ஆப்பனூரா அத்தலியபுத்திர அசோக்குமார் குட்டி நத்தமா பாடுவதல் மகா தேவனா ஆப்பனூர் வீரகுமாரா ஆப்பனூர் ராஜா ராஜா விக்ரமா.
மெதுவா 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 மெதுவா. ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார்.
போடு, முன்னாடி போடு. ஒரு வாட்டில் காட்டு வந்து.
பாலச்சந்தாய்மை தேனி மாவட்டம் தேவாரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரமேஷ் துணைச்சாரதி தேனி மணி.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி மாணவர் தங்களுக்குள்ள கோப்பாய்.
முன்னாடி ஓடு.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது கொண்டு கொண்டிருப்பதா மாரிப்பேரு லக்கம்பட்டி முன்னாடி பத்தி லக்கம்பட்டி. Right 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 right. கொடி எடுத்தது அருமையான ஓட்டர் ரமேசனுக்கு மறுபடியும் கருத்துக்குள்ள பாண்டியனுக்கு இரண்டு சாரதிகளுக்குமே கிராம கிராமங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ன வரை யாருக்கு யாரும் அடைக்கிற பஞ்சாயத்து வரல, சூப்பர் ஓட்டேன். இப்போ ஒரு பஞ்சாயத்தை நம்ம பார்க்கவே முடியாது, நல்ல ஓட்டேன்.
போட்டு போ.
Right right right. முதலாவது தேனி மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம், நான்காவது ராமநாதபுரம் மாவட்டம்.
சரி, ஓரமா ஓரமா தம்பி, இங்கே கொஞ்சம் ஓரமாப்பா. ஓரமா ஓரமாண்ணே.
முதலாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமை பால சத்தாரணி தேனி மாவட்டம் தேவாரம் தேவாரம் தேவாரம்.
ஆ, அப்படியே வை. ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி துறை ஆசியா சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பதா வீரகுரு முருக ஐயனார் மேலச்செல்வனூர் மேலச்செல்வனூர். ஐந்தாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி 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 லக்கம்பட்டியா.
ம் ம்
முதலாவது தேனி மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம், நான்காவது ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓடிக்க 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 ஓடிக்கப்பா.
போட்டு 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 போட்டுமே எந்த ஒரு இழுவ செல்ல போயிரு அப்படின்னு
போதும் போதும் போதும்.
அப்படியே போட்டு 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 அப்படியே கூப்பிடுங்க. ஒரே கணக்கு வச்சுட்டார். முதலாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா பாலசத்தாரணி தேனி மாவட்டம் தேவாரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் துணைச்சாரதி கேடிமணி கேடிமணி கேடிமணி.
ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா குலசாமி இருக்கிற கோவிந்த சேவை நிர்வாக விஸ்வமித்திரன் ஆசியா சித்திரங்குடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா சூர்யா.
இல்லை இல்லை, சூர்யா கிடையாது.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சந்திட்டா மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருகா ஐயனார் மேல செல்வ நூறா மாரீஸ்வரி லக்கம் பட்டியா மேல செல்வ நூறா லக்கம் பட்டியா தேவாரமா சித்திரகுடியா தேவாரமா சித்திரகுடியா ரமேஷா பாண்டியா மணியா சரவணனா. நல்ல அருமையான ஒன்று, யாருக்கு யாருமே எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம், நான்காவது ராமநாதபுரம் மாவட்டம், ஐந்தாவது தூத்துக்குடி மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்ட மாடு. அருமையான ஒன்று, அருமையான மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா பாலத்தக்காயணி தேனி மாவட்டம் தேவார மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரமேஷ் துணை சாரதி கேடிமணி கேடிமணி கேடிமணி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலு ஆகா நீனு பந்தயம் பாத்தியா? இரண்டாவதாக மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சரவணன் மூன்றாவதாக. அண்ணே பத்து சைக்கிள் வந்தா யாரும் இறங்கிறதே கொஞ்சம் சரியா நல்ல ஓட்டு, சூப்பர் ஓட்டுனே. நல்ல நல்ல ஓட்டு, நல்ல ஓட்டு. பந்தயமே இப்படி இருக்கும்னே. யார் யாரும் குறை சொல்லக்கூடாது.
கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடி,
கிராமத்துக்கு பஞ்சாயத்து வரக்கூடாது, கபடிக்கு பஞ்சாயத்து வரக்கூடாது, சங்கத்துக்கு பஞ்சாயத்து வரக்கூடாது.
கொஞ்சம் ஓடிக்க.
உங்க ரெண்டு பேத்துக்கு சிறப்பு பரிசுக்கிறேன், வாங்கிட்டேன்.
ஆ போதும்.
முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா பால தத்தாயினி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் லெனின் துறைசாரதி கேடிமணி கேடிமணி கேடிமணி.
அவளை அனுசரிச்சு போய், அவளை அனுசரிச்சு போய்க்கோ.
துணைச்சாரதி கேடிமணி பா, ஓட்டாளர் ரமேஷ் பா. லெனின் சரி மாற்றி பஞ்சாயத்துல சிறு பிள்ளை வந்து என்னைக்குமே தவறு கிடையாது. முதலாவதாக தேனி மாவட்டம் பால தத்தாயினி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரமேஷ் துணை சாரதி கேடிமணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் சுரசாமிகள் துணை கோவிந்த தேவர் நிர்வாக செல்வம் ஆர்ஜிஆர் ராஜியா ராஜியா சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி தலைவர். கொடையை பிடிச்சிட்டு பைக் வாசல். முதலாவது தேனி மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம்.
ஓடிக்க. ரைட்டு.
முதலாவது அண்ணே அமைச்சர் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம். முதலாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. பாலஸ் இருங்க இருங்க போயிடு, எந்திர நீ அட்வான்ஸ் போயிட்டே இரு. வேலை சொன்னா நான் எல்லையில பேர சொன்னது அவளுக்கு தெரியா.
ஓடிக்க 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 வைக்க,
முதலாவதாக பால தத்தாயினி தேனி மாவட்டம் தேவாரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா.
ஓடிக்க ஓடிக்க வைக்க. ரோட்லேயே போகணும் என்ன, கீழே இறக்கக்கூடாது.
இரண்டாவது மணி கேடிமணி கொஞ்சம் வாங்க, ஏறிக்க ஏறிக்க ஏறிக்கியா கேடிமணி ஏறிக்கியா. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம், இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி வில்வபுத்திரன்.
ஓடிக்க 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 வைக்க.
தேனி மாவட்டம் போக இல்லைன்னா ரோட்டு வண்டியை விட்டு போ.
மாடு எப்படி பாரு, கூடுதலாக
பஸ் யாரு பஸ் பஸ் முடிய கத்துவிட்டா.
போட்டு
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம். ஒரே பண்றான். முதலாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா பாலத்தத்தாயினி தேனி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே போயிரு, நிப்பாட்ட வேண்டாம் என்ன. போய்க்கோ
ஆர்ஜிஆர் சித்திரம். போ, நேரம் போ, நேரம் போ, நேரம் போ, நேரம் போ.
போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ,
நிப்பாட்டு, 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 நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
போ போ. கீழே இறக்கான்னு சொன்னா கீழே இறங்கிட்டான்.
முதலாவது வெற்றி பெற்றது தேனி. போட்டு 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 போட்டு. முதலாவது வெற்றி பெற்றது தேனி மாவட்டம்.
கொடிக்கு வேண்டாம் மாடு விளையாடுப்பா.
ஏய் ஏய், என்ன பிடிச்ச உழுப்புற?
மாடு வருது, மாடு வருது, விலைக்கோங்க.
இந்தா என்ன என்ன கம்பு கம்பு கொண்டு போயிரு.